Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் காமெண்ட்ஸில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க என்ன, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க என்ன, நிறைய கவர்மெண்ட் ஜாப்க்காகவும் ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கோட்ஸும் கிராபோவி கோட்ஸும் சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு தாந்திரிக பரிகாரமும் சொல்ல போகிறோம். கவர்மெண்ட் ஜாப் வேணுங்கிறப்போ நம்ம யாரை பிடிச்சிக்கணும்னா, ஒரு பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல், எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு வெற்றி தான் அப்படி சொல்லி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஹனுமனுக்கு உண்டு இல்லையா? ஸோ ஹனுமனை வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உறுதியாக இருக்கலாம். ஹனுமனை வழிபடும், எப்படி வழிபடும்? சனிக்கிழமை தோறும் ஜெய் ஸ்ரீராம் எழுதலாம். இல்லை ஓம் ஹனுமதாயே நம, ஹன் ஹனுமதாயே நம அப்படி சொன்னாலும் பரவாயில்ல. இல்லை வெறும்னா இந்த ஹனுமன் சாலிசா படிக்கிறது, ஹனுமன் வட்வானல் படிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் படிக்கலாம். வெற்றிலை மாலை, வெற்றிலை மாலை ஹனுமனுக்கு கட்டி போடலாம். அப்படி போடும்போது உங்களுக்கு அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். பைரவரும் அப்படித்தான் இல்லையா? பைரவரை யார் அடக்க முடியும்? ஸோ பைரவரையும் வழிபடலாம். பைரவரை எப்படி வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தேழு கருப்பு மிளகு எடுத்துக்கணும். இருபத்தேழு கருப்பு மிளகையும் அதை ஒரு கருப்பு துணியில் போட்டு கட்டி நல்ல எண்ணெயோ இல்லை இழுப்ப எண்ணெயோ அகல்ல ஊற்றி, ஒரு அகல் எடுத்துக்கோங்க, அகல்ல ஊற்றி இந்த வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பைரவருக்கு விளக்கேற்றி வாருங்கள். தேவைப்பட்டால் பைரவ பைரவாஷ்டமி, பைரவர் பைரவாஷ்டகம் படிச்சுக்கலாம். கால பைரவாஷ்டகம் இருக்கு இல்லையா, அதையும் படிச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு பைரவர் அஷ்டோத்திரம் தெரியும், பைரவருக்கான சிறப்பு பாடல்கள் தெரியும் அப்படின்னா அதையும் பாடலாம். இந்த விளக்கு ஏற்றிட்டு உங்களுடைய கோரிக்கை, கவர்மெண்ட் ஜாப் அரசு வேலை கிடைக்கணும்னு அப்படி கோரிக்கை வச்சாலே போதும், உங்களுக்கு நல்ல அரசு வேலை சீக்கிரமாக அனுமனின் அருளாலும் பைரவரின் அருளாலும் கண்டிப்பாக கிடைக்கும்.